அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சற்று முன் கிடைத்த தகவலின்படி 6 முதல் 12ஆம் வகுப்பு கலைத்திருவிழா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களின் படைப்புகளை நம்ம எமிஸில் அப்லோட் செய்யும் பொழுது அவர்களின் படைப்புகள் அனைத்தினையும் வீடியோவாக பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வீடியோவாக நம்ம வந்து எடுத்து அதை வந்து கூகுள் டிரைவில் அப்லோட் செய்து அதன் லிங்கினை எவ்வாறு நாம் எமிஸ் வலைத்தளத்தில் அப்டேட் செய்வது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே 1 முதல் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான போட்டிக்கான வெற்றியாளர் லிஸ்ட்டை வந்து நம்ம வந்து கூகுள் டிரைவ் லிங்காக தான் நம்ம வந்து அப்லோட் செய்யணும்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அதே போல் 6 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் நம்ம வந்து கூகுள் டிரைவாக க்ரியேட் பண்ணி அதைத்தான் வந்து நம்ம வந்து எமிஸில் அப்லோட் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தற்பொழுது தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய ட்ரைவை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். கூகுள் ட்ரைவுங்கிற ஆப் இருக்குது, அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து ப்ளஸ் நியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே அதில் ஃபோல்டர், அப்லோடு, ஸ்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் இருக்குது. இதில் அப்லோடு அப்படிங்கிறத கொடுங்க. அப்லோடு அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வீடியோஸ் இருக்கக்கூடிய இடம் வந்து இதில் வந்து காட்டு. இதில் வந்து நம்ம வந்து வீடியோஸ் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கடைசியாக நீங்கள் வந்து வீடியோ ஷூட் பண்ணி அதை வந்து நேம் மாற்றி வச்சுருப்பீங்க. அந்த நேமை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ரவி 4th standard அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வச்சுருக்கேன். அதை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு என்னென்னா அப்லோடு ஆக ஆரம்பிச்சிரு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்லோடு ஆகிட்டுருக்கு. இப்போ மேலே வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்லோடிங் ஒன் ஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அப்லோட் ஆகிட்டுருக்கு. இது மாதிரி உங்களுக்கு அப்லோட் ஆகு. இது அப்லோட் ஆன முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லொக்கேட் ஃபைல் ஷேர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இப்போ எனக்கு அப்லோட் ஆகிடுச்சு. இப்போ நான் ஷேர் அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஷேர் கொடுத்தோடனே கீழே பார்த்தீங்க அப்படின்னா மேனேஜ் அக்சஸ் அப்படிங்கிற இடத்துல நாட் ஷேர்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ரெஸ்ட்ரிக்டடு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு any one with the link அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து ஒரு 3 ஆப்ஷன் வரும். அதில் வீவர் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன அப்படின்னா மேலே ஜென்ரல் அக்சஸ் பக்கத்தில் ஒரு சதுரமாட்ட ஒரு குறி ஒன்று இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே காப்பி லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ இந்த லிங்கத்தை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய எமிஸில் வந்து அப்லோட் பண்ணணும். 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுடைய பெயர்களை வந்து வெற்றி பெற்ற மாணவர்கள் பெயர்களை எப்படி பதிவு செய்வது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய சர்ச் பாக்ஸில் emis.tnschools.gov.in அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எமிஸுக்கான வெப்பேஜ் ஓப்பன் ஆகு. இதில் வந்து யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலுக்கான யூடைஸ் நம்பரை வந்து யூசர் நேம்லையும் உங்கள் எமிஸ்க்குரிய பாஸ்வேர்டுலேயும் கொடுத்துட்டு லாக்இன் அப்படிங்கிறத கொடுங்க. இப்போ நான் லாக்இன் அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஸோ நீங்கள் லாக்இன் பண்ணோடனே உங்கள் ஸ்கூலுக்கான பேஜ் ஓப்பன் ஆகிருக்கு. இதில் வந்து ரைட் சைடு டாப்பில் இருக்கக்கூடிய அந்த 3 லைன் பிங்க் லைனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து ஸ்கூல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து காம்படிஷன் கீழே ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு செலக்ட் ப்ரோக்ராம்ஸ்னு வரும். அதில் வந்து கிளிக் பண்ணி கலைத்திருவிழா 2024-25ங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளாஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து 6 to 8 அல்லது 9 to 10, 11 to 12 ஏதோ நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. டைப் ஆஃப் காம்படிஷனில் வந்து என்ன காம்படிஷன் அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து கேட்டகரி கிளிக் பண்ணிக்கோங்க. ஈவெண்ட்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே கீழே வந்து 2 ஆப்ஷன் கேக்கு, வியூ பார்ட்டிசிபென்ட்ஸ், செலக்ட் வின்னர்ஸ். இந்த செலக்ட் வின்னர்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து முதல் இடம் பெறும் மாணவர்களின் பெயரை வந்து ஃபஸ்ட்டும், ரெண்டாவது இடம் பெறக்கூடிய மாணவர்களுடைய பெயரை ரெண்டாவதும், மூன்றாவது இடம் பெறக்கூடிய மாணவர்களின் பெயரை வந்து மூணாவதாக நம்ம வந்து கிளிக் பண்ணணும். இப்போ எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இடம் பெறும் மாணவரை வந்து நான் கிளிக் பண்ணிட்டேன். கீழே வந்து வீடியோ லிங்க் கேட்குது. நம்ம வந்து உடனே சப்மிட் பண்ணிடக்கூடாது. அதுக்கடுத்து செகண்டு வரக்கூடிய மாணவனுடைய பெயரை வந்து கிளிக் பண்ணிட்டேன். அடுத்து தேர்டு வரக்கூடிய மாணவருடைய பெயரை கிளிக் பண்ணிட்டேன். இப்போ 3உடைய லிங்க்கு இதில் வந்து கேட்குது. வின்னர் 1, வின்னர் 2, வின்னர் 3ன்னு சொல்லிட்டு. இப்போ வின்னர் 1க்கான அந்த கூகுள் டிரைவ் லிங்க்கை வந்து நான் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டேன். அதே போல் 2, அதுக்கடுத்து 3. ஸோ இது மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து கூகுள் டிரைவ் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி ஓகே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். அப்படின்னா தான் உங்களுடைய வீடியோக்கான லிங்க் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகி நீங்கள் ஒரு மாணவனை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து 2, 3 நம்ம வந்து பதிவு செய்ய முடியாது. அதனால் நம்ம வந்து 1 முதல் 3 இடம் பெறக்கூடிய அனைத்து மாணவர்களுடைய பெயரையும் நம்ம கிளிக் பண்ணிவிட்டு அதற்கான வீடியோஸை நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நம்ம வந்து சப்மிட் அப்படிங்கிறத கொடுக்கணும். இது.